நீண்ட நாள் கேள்வி கேட்பாரற்று கிடந்ததை நீங்கள் உங்களுடைய தமிழ் சுடர் மூலியமா நீங்கள் வந்து ஒரு ஆரம்பிச்சுட்டு போனீங்க.
கேள்வி. ஆமாம். சரி.
அந்த வேலை இன்னைக்கு தொடர்ந்து இன்னைக்கு ஒரு பாலாலயம் செஞ்சு கோயிலை விருத்திப்படுத்துகிற அளவுக்கு இன்னைக்கு தமிழக அரசு வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
கொடிமரங்களோட ஸ்தூபி வந்துட்டு இல்லை, ஸ்தூபி மாதிரியான ஒரு கட்டமைப்புள்ள ஒரு கொடிமரம்.
ஆ ஆமாம்.
நீங்கள் உழவார பணி ஆரம்பிக்கும் போது இந்த கோயிலுக்கு மேலே இருந்து பண்ண அந்த ஷார்ட்ஸை நான் பார்த்துருக்கேன்.
கண்டிப்பாக.
வல்லத்தில் மிக முக்கியமான இந்த பகுதியில் வேறு எந்த ஆஞ்சநேயர் கோயிலும் இல்லை.
இல்லை.
சொல்லிட்டு இருந்தோம், எல்லா கோயிலும் நடக்குது, நம்ம கோயிலுக்கு நடக்கலையேங்கிறது ரொம்ப இதாக இருந்துச்சு. இப்போ ரொம்ப சந்தோஷம்.
கண்டிப்பாக.
காலத்து இதெல்லாம் சொல்ல முடியாதது.
இருக்கு. என்னதான் கோயில்கள் வருஷ வருஷமா நாங்கள் எல்லாமே தலையிட்டு எல்லா விஷயங்களும் நாங்கள் செஞ்சாலும் இந்த கோயிலை பார்க்குறப்ப எங்களுக்கு ஒரு மன நெருடல் இருக்கு. இந்த கோயில் ஏன் இன்னும் இப்படி இருக்கு, இதுக்கான ஒரு விமோச்சனம் என்னைக்கு கிடைக்கும் அப்படின்னு.
எவ்வளோ வருஷ காலத்து இதெல்லாம் சொல்ல முடியாதது. அதை சொல்லிட்டு இருந்தாங்க அவங்க. நான் ஃபோன் பண்ணேன்னாங்க. சரி ஃபோன் பண்ணுங்க அப்படின்னு சொன்னேன் நான்.
சரிங்கம்மா, சந்தோஷம்மா சந்தோஷம்.
சந்தோஷம் ரொம்ப.
பாம்பு கும்பெல்லாம் வந்துட்டு
ஆமா போகுதுதாப்பா, அது பாட்டுக்கு இதுமே இடிச்சாலே வரும் இப்போதைக்கு.
அதான் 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 அதான்.
ஆமா வரும்.
சரிங்கம்மா, சந்தோஷம்மா.
சரிங்கப்பா சரிப்பா.
நம்ம தஞ்சாவூர் வல்லம் அகிலாங்கரை தெருவில் இருக்கிற மிக மிக பழமையான, கிட்டத்தட்ட 800 ஆண்டுகளுக்கு மேல் பழமையான இந்த ஆஞ்சநேயர் கோயிலை வந்து நம்ம ஒரு வருடங்களுக்கு முன்பு வந்து இதுக்கு மேலே இருந்த அந்த காடு மண்டி போயிருந்ததை நம்ம தனிப்பட்ட முறையாக சுத்தம் பண்ணியிருப்போம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த கோயில் பாலாலயம் பண்ணுற அளவுக்கு போயிருக்கு. இந்த ஊர் மக்களுடைய முயற்சியும் நம்ம இங்கே வந்ததுக்கு நம்மளுடைய ஒரு சிறு பணியாக இருந்தது. இந்த கோயில் வந்து ரொம்ப பாலடைஞ்சு போயிருந்ததுனால நம்மளுடைய ஒரு சிறு பணியை நம்ம மேற்கொண்டோம். இன்னைக்கு இந்த கோயில் பாலாலயம் பண்ணுற அளவுக்கு போயிருக்குன்னா இங்கே இருக்கிற அனைவருடைய முயற்சின்னு தான் சொல்லலாம். இங்கே அனைவருமே வந்திருக்காங்க. நான் அவங்கள்ட்டையும் நான் பேசுவோம் வாங்க. ஐயா வணக்கங்க ஐயா.
வணக்கம்.
ஐயா, இந்த கோயில் வந்து ரொம்ப பழமையான ஒரு கோயிலுங்கய்யா. இப்போ பாலாலயம் பண்ணுறாங்க. அது குறித்து உங்கள் தங்களுடைய
நீண்ட நாள் கேள்வி கேட்பாரற்று கிடந்ததை நீங்கள் உங்களுடைய தமிழ் சுடர் மூலியமா நீங்கள் வந்து ஒரு ஆரம்பிச்சுட்டு போனீங்க.
கேள்வி. ஆமாம். சரிங்க.
அந்த வேலை இன்னைக்கு தொடர்ந்து இன்னைக்கு ஒரு பாலாலயம் செஞ்சு கோயிலை விருத்திப்படுத்துகிற அளவுக்கு இன்னைக்கு தமிழக அரசு வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாங்க. கண்டிப்பாக.
இது மேலும் வளரணும். இது வந்து பாரம்பரியமிக்க கோயில், எல்லாம் புராதன கோயில், எல்லாமே சொல்லலாம், எப்படி வேணாலும் சொல்லலாம் அந்த கோயிலை.
ஆமாம் ஆமாங்க. ஆமாம். கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஆனால் இது வரைக்கும் அதை திரும்பி பார்க்கறதுக்கு கொஞ்சம் யாருமே அது ஒரு ஆர்வம் இல்லாமல் இருந்தது.
இல்லை. ஆமாம்.
அதை வந்து இதே மாதிரி நீங்கள் அதிகாரிகள், இந்து சமய அதிகாரிகள்லாம் சேர்ந்து இது பண்ணுறது எங்களுக்கு பெரிய பெருமையாக இருக்குது. அதனால் வாழ்த்துக்கள்.
கண்டிப்பாக. ஐயா, இந்த கோயில் இப்போ பாலாலயம், ஏன்னா இப்போ ஒரு கடந்த வருஷத்துக்கு மேலாவே இந்த கோயில் வந்து பராமரிப்பின்றி அப்படியே போட்டு வச்சுருந்துருக்காங்க. இப்போ பாலாலயம் பண்ணுறாங்களே ஐயா, அது குறித்து?
ஆமாம், மிக நீண்ட நாள் கோரிக்கை இது.
ஆமாங்க.
ரொம்ப பராமரிப்பு இல்லாமல் மக்களுடைய எந்த ஒத்துழைப்பு இல்லாமல் அப்படியே கிடந்துருச்சு. ரொம்ப சிரமத்துக்கு பின்னாடி தான் இந்த பாலாலயம் வரைக்கும் கொண்டு வந்து நிப்பாட்டியிருக்கோம். இனிமேல் இந்த கோயிலோட புதுப்பிப்பு பணிலாம் வெகு சீக்கிரமாக ஆரம்பித்து முற்றுப்பெறும் தருவாயில் திரும்ப அதே மாதிரியான ஒரு கண்டிஷன் கொண்டு வந்து நிப்பாட்டும் போது இந்த பகுதி வாழ் மக்கள் வந்துட்டு திரும்பவும் இந்த கோயிலை பழைய முறை பிரகாரமே சரியான முறையில் பராமரித்து பாதுகாக்கணும்னு சொல்லி கேட்டுக்கிறோம்.
அதே தான்.
இவங்க அது மாதிரியே வச்சுக்குவாங்கன்னு விருப்பப்படுறோம். பார்ப்போம், நீ அடுத்த காலம் தான் முடிவு பண்ணுவோம். இறை வந்துட்டு தனித்து நிற்க போகிறதில்ல, மக்களோட கலந்த விஷயமா இருக்கும். மக்கள் அதை சரியான முறையில் புரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி இதை அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்த்தி கொடுக்கணும்.
கண்டிப்பாங்க.
மக்களோட வாழ்வியலோடு சேர்ந்த ஒரு பண்பாடாக இதை வளர்த்தெடுக்கக்கூடிய விஷயம் இனிமேல் இந்த பகுதி வாழ் மக்களை சேர்ந்ததுன்னு நாங்கள் விருப்பப்படுறோம்.
ஆமாம்,
அது மாதிரி ஆகட்டும். ரொம்ப சந்தோஷம்.
கண்டிப்பாக.
ஆமாம், இது உங்களுடைய முதல் முயற்சியும் கூடாது இல்லையா?
ஆமாம், ஆமாங்க, ஆமாங்க.
நீங்கள் உழவார பணி ஆரம்பிக்கும் போது இந்த கோயிலுக்கு மேலே இருந்து பண்ண அந்த ஷார்ட்ஸை நான் பார்த்துருக்கேன்.
கண்டிப்பாக.
வல்லத்தில் மிக முக்கியமான இந்த பகுதியில் வேறு எந்த ஆஞ்சநேயர் கோயிலும் இல்லை.
இல்லை, பழமை.
இது ரொம்ப பழமையான கோயில். இங்கே இருக்கக்கூடிய இந்த கொடிமரம்லாம் வந்துட்டு தமிழகத்தில் இந்த மாதிரியான கொடிமரங்களோட ஸ்தூபி வந்துட்டு இல்லை.
ஆமாம்,
ஸ்தூபி மாதிரியான ஒரு கட்டமைப்புள்ள ஒரு கொடிமரம்.
ஆமாங்க.
அதனால் இது மிக பழமையான கோயில். கல்வெட்டுகள்னு சொல்லிட்டு எந்த ஆவணங்களும் இதில் கிடைக்கப்படல.
இல்லை இல்லை இல்லை.
கட்டுமானங்களை வச்சு பார்க்கும்போது வந்துட்டு ரொம்ப பழமையான கோயிலாக கருதப்படுது.
கருது.
ஒரு 800 ஆண்டுகளுக்கு டச் உள்ள ஒரு கோயில் மாதிரி தெரியுது.
ஆ,
இருந்தாலும் அந்த பகுதி வாழ் மக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கை இது. அரசுகிட்ட நாங்களும் தொடர்ந்து கோரிக்கை வைத்து அதை உயர் அதிகாரிகளோட கவனத்துக்கு கொண்டு சென்று அவங்களோட ஒத்துழைப்பில் ரொம்ப சீக்கிரமாகவே இந்த இதை நாங்கள் எங்களுடைய பணிக்காலத்திலே வாங்கி கொடுத்தது எனக்கு ஒரு பெரிய சந்தோஷமான விஷயம். இனி வர காலத்தில் மக்கள் வந்துட்டு இதை வந்துட்டு இன்னும் நல்லா சீரும் சிறப்புமாக அதை பேணி பாதுகாக்கணுன்றது எங்களுடைய மிகப்பெரிய கோரிக்கை.
நிச்சயம்.
இனி எல்லாமே இந்த பொறுப்பு வந்து மக்களை சேர்ந்தது, அரசு கூடவே இருக்கும்.
மக்கள்
ரொம்ப சந்தோஷம்.
கண்டிப்பாக. அரசு வந்து எல்லா கோயிலையும் எடுத்து பண்ணுறதுக்கு தான் முயற்சி செய்கிறாங்க. ஆனால் அதுக்கு வந்து முக்கியமாக எதற்காகனா மக்களுடைய சப்போர்ட் வேணும். மக்கள் வந்து அதை பயன்படுத்தலை, பயன்பாட்டுக்கு கொண்டு வரலன்னா அது எவ்வளோ தான் செலவு பண்ணி நம்ம வந்து பாலாலயம் பண்ணாலும் கோயில் கட்டினாலும் அது வந்து மறுபடியும் அந்த அழிவு நிலைக்கு போகிறது தான். ஐயா, உங்களுடைய பேருங்கய்யா?
என்னோட பேர் சேகர்பா.
சேகர். சேகர், நல்லது.
இந்த வார்டு கவுன்சிலர்.
வார்டு கவுன்சிலர் ஐயா தான் வார்டு கவுன்சிலராக
நான் சின்ன பிள்ளையிலேருந்து பார்க்குறேன், இந்த கோயில் இப்படியே தான் இருந்துச்சு. இதில் ஒரு பெரிய சிறப்பு என்னென்னா, இது மாதிரி கல் தூண் எங்கேயும் பார்த்ததில்லை, இங்கே தான் இருக்குது.
ஆ, எங்கேயும் கிடையாது. ஆ, சரிங்க.
அதனால் இந்த கோயில் புனரமைக்கிறதுல எனக்கு பெரிய சந்தோஷம். நம்ம காலத்திலே நடக்குது.
ரொம்ப சந்தோஷம்.
நான் சின்ன பிள்ளையிலேருந்து இப்படி தான் பார்த்தேன்.
அதுதாங்க, அதுதான்.
கொஞ்சம் கொஞ்சம் இடையில பெயிண்ட் கிண்டு இருந்துச்சு, இப்போ அது இல்லை.
ம்,
இப்போ கொஞ்சம் ரொம்ப போயிடுச்சு.
சரிங்க.
அதெல்லாம் பராமரிக்கலை. இங்கே இருக்கிற ஜனங்களே பராமரிச்சிருக்கலாம், அதை செய்யாமல் விட்டுட்டாங்க.
ஆமாம் ஆமாம்.
இது அரசு செய்கிறது, நீங்கள் அந்த உங்கள் பணியை செய்கிறது எனக்கு மிக சந்தோஷம்.
தான் சந்தோஷங்க, சந்தோஷங்க.
மிக விரைவில் இந்த கோயில் வந்து நல்லபடியாகவே புதுப்பிக்கப்பட்டு மக்கள் பயன்பாட்டுக்கு வருன்றதை நம்ம தெரியப்படுத்திக்கிறோம். ஏன்னா நம்ம ஒரு வருடத்துக்கு முன்பு வந்து பார்த்திங்கன்னா இந்த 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 இதுக்குள்ளேயே போக முடியாது, சைடெல்லாம் போக முடியாது, அந்த அளவுக்கு பாம்புகள் மண்டி அப்படி தான் இருந்தது. நம்ம ஒரு சிறு முயற்சியை நம்ம மேற்கொண்டோம். அதுவும் இந்த சின்ன சின்ன பிள்ளைகள் இங்கே வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன பிள்ளைகள்லாம் இருப்பாங்க. நம்ம ஏற்கனவே பதிவு பண்ண காணொலியை போய் பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த பிள்ளைகளுடைய அதீத முயற்சி. அந்த பிள்ளைங்க நாங்கள் பார்த்துக்கிறோம், மரக்கன்றுகள் வச்சாலும் சரி நாங்கள் பார்த்துக்கிறோம், நாங்கள் இருக்கணும். ஏன்னா எதிர்கால பிள்ளைகளை வச்சு தான் நம்ம இந்த மாதிரி செயல்களை செஞ்சிட்ருக்கோம். கண்டிப்பாக இது மாதிரி இந்த கோயில் மட்டுமான்னு பார்த்தா கிடையாது. இது மாதிரி ஏகப்பட்ட கோயில்கள், குளங்கள் மக்கள் பயன்படுத்தாத காரணத்தினாலேயே அது வந்து அழிவு நிலைக்கு போயிட்டுருக்கு. நம்ம ஒரு கோரிக்கையை என்ன வைக்கிறோம்னா மக்களுக்கு தான் வைக்கிறோம். மக்கள் தயவுசெய்து இந்த மாதிரி பழமையான கோயில்களுக்கு போய் உங்களால் முடிஞ்ச சிறு அந்த தூய்மைப்படுத்தினாலே போதும், அந்த இடம் அவ்வளோ தூய்மையாயிரும். அந்த இடமும் மீண்டு வரத்துக்கு ஒரு முயற்சியாக இருக்கும். பார்த்து கடந்து போகாதீங்க. ஏன்னா பழமை ஒரு தடவை அழிந்துருச்சுன்னா மறுபடியும் கிடைக்காது. அதனால் இந்த கோயிலை வந்து இப்போ எடுத்து பண்ணுறதுல எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. வாங்க உள்ள போய் பார்ப்போம். நன்றி.
ரொம்ப வேண்டிட்டு இருந்தோம், எல்லா கோயிலும் நடக்குது, நம்ம கோயிலுக்கு நடக்கலையேங்கிறது ரொம்ப இதாக இருந்துச்சு.
கண்டிப்பாக இனிமேல் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இருக்கும், நல்லபடியாக வந்து.
இப்போ ரொம்ப சந்தோஷம்.
நன்றிக்கா, நன்றிக்கா. அண்ணா வணக்கண்ணா.
வணக்கம்.
அண்ணா உங்களுடைய பெயர்ண்ணா?
என்னுடைய பேர் டாக்டர் ரமேஷ். நான் ஒரு பேராசிரியராக இருக்கிறேன்.
டாக்டர் ரமேஷ். ஓ சரிங்க சரிங்க.
நான் வந்து புதுக்கோட்டை மாவட்டத்துலேருந்து வர்றேன். இப்போது ஆக்சுவலாக என்னுடைய தலைமுறைகள் வந்து ஒரு 5 தலைமுறையாக இந்த கோயிலுக்கு தான் வந்திருக்கிறாங்க.
சரி சரி சரி
என்னதான் கோயில்கள் வருஷ வருஷமாக நாங்கள் எல்லாமே தலையிட்டு எல்லா விஷயங்களும் நாங்கள் செஞ்சாலும் இந்த கோயிலை பார்க்குறப்ப எங்களுக்கு ஒரு மன நெருடல் இருக்குது. இந்த கோயில் ஏன் இன்னும் இப்படி இருக்குது, இதுக்கான ஒரு விமோச்சனம் என்னைக்கு கிடைக்கும் அப்படின்னு. இன்றைக்கி கூட இந்த ஒரு பழமையான தூணுக்கு முன்னாடி தான் நின்று பேசிக்கிட்டு இருக்கிறோம். அது விமோச்சனம் வந்துட்டதாகவும் நான் நம்புகிறேன். இது ஒரு யூடியூப்பில் ஒரு மக்களுக்கு இது போய் செய்ய போகுது அப்படிங்கிற ஒரு மகிழ்ச்சியும் எனக்கு இருக்குது. இந்த நிகழ்ச்சியில் நான் வந்து பேசினதுக்காக ரொம்ப சந்தோஷப்படுறேன். உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நன்றியை சொல்லிக்கிறேன்.